வணக்கம், நான் சோலை ஆறுமுகம். செஞ்சி மண்ணை சார்ந்த கவிஞர் செஞ்சி தமிழினியன் அவர்களுடைய சிறுகதை தொகுப்பான இரத்தக்காவு சிறுகதை தொகுப்பு விதைநெல் பதிப்பகம் வெளியிட்டிருக்காங்க. இந்த புத்தகத்தோட விலை 180 ரூபாய். 15 சிறுகதைகளை கொண்ட தொகுப்பு தான் இந்த இரத்தக்காவு. இதில் சில கதைகளை படிச்சுட்டு நான் வந்து வீடியோ போட்டிருக்கேன். இந்த வீடியோவில் படையல் அப்படிங்கிற ஒரு சிறுகதை பற்றி தான் நான் பேச போகிறேன். இந்த புத்தகத்தில் இருக்கின்ற 15வது சிறுகதை, அதாவது இறுதி சிறுகதை படையல். இந்த கதை வந்து வழக்கமாக ஏதோ ஒரு களத்தை பற்றி, ஏதோ ஒரு மனிதர்களை பற்றி பேசுகின்ற கதை அல்ல. இது முழுக்க முழுக்க இலக்கியத்துறைக்கு மிக புதியதான ஒரு களம். அது என்ன அப்படின்னா, ரொம்ப சிறுபான்மையாக வாழ்கின்ற தமிழ் சமூகங்களில் பன்றி மேய்க்கின்ற அந்த மக்களுடைய வாழ்வியலை வந்து இந்த கதையில வந்து எழுத்தாளர் செஞ்சி தமிழினியன் அவர்கள் வந்து சொல்லியிருக்காரு. என்ன அப்படின்னா, கிராமங்களில் வந்து பன்னி வளர்க்குற ஒரு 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 மக்கள் இருப்பாங்க, ஒரு சமூகம் இருக்கும். அதுக்கு அவங்க தான் வந்து குலத்தொழில். அந்த பன்னி வளர்ப்பது தான் அவங்களுடைய குலத்தொழில். அவங்க வீடு வீடாக சாப்பாடு எடுப்பாங்க, பன்னி வளர்ப்பாங்க, பன்னிக்கறியை விற்பாங்க. அதில் வந்து குறிப்பானா இந்த பணக்கார சமூகங்கள்லாம் இருக்கு இல்லையா, அவங்க வந்து தன்னுடைய குலதெய்வம் பெரியாண்டவர் அந்த மாதிரி தன்னுடைய குலதெய்வங்களுக்கு வந்து ஆடு கோழி வெட்டுற மாதிரி பன்னி வந்து காவு கொடுப்பாங்க. அந்த குலதெய்வ வழிபாட்டின் போது பன்னி வந்து காவு கொடுப்பாங்க. அப்போ அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, இப்போ ஆடு கோழி வளர்க்குற மாதிரி பன்னியை வந்து தன்னோட வீட்டில் சில சமுதாயங்கள் வளர்க்காது, வளர்க்க மாட்டாங்க. அப்போ அந்த பன்னி மேய்க்கிற சமூகம்னு ஒரு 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 மக்கள் இருக்காங்க இல்லையா, அவங்க கிட்ட ஒரு பன்னிக்குட்டியை வந்து இந்த பன்னிக்குட்டியை நீங்கள் வந்து எங்கள் குலதெய்வத்துக்காக நீங்கள் வளர்த்து கொடுக்கணும் அப்படின்னு ஒரு முறை அப்படி பேசிக்குவாங்க. அதை அவங்க வந்து ரொம்ப பொறுப்பாக அதுக்கு என்னெல்லாம் உணவு கொடுக்கணும், தவிடுலேருந்து என்னெல்லாம் உணவு அது கொடுக்கணுமோ, நீச்ச தண்ணி இதெல்லாம் வந்து அந்த பன்னிக்கு வந்து கொடுத்து ரொம்ப பொறுப்பாக வந்து அவங்க வந்து வளர்ப்பாங்க. ஏன்னா அந்த பன்னிக்கு வந்து ஏதாவது அடிபட்டு ஊனமாயிடுச்சுன்னா, காயமாயிடுச்சுன்னா அது சாமிக்கு வந்து நேர்ந்து விட முடியாது. ஏன்னா அது வந்து குறை, சாமி குறையாயிடும். அதனால வந்து காயம் படாமல் அடிபடாமல் ரொம்ப பொறுப்பாக அந்த பன்றியை வளர்ப்பாங்க. அப்போ என்ன ஆகும்னா, அந்த குலதெய்வம் சாமி கும்பிட்றாங்க இல்லையா, அதுக்கு முன்னாடி ஒரு நாளோ ரெண்டு நாளோ ஒரு ரெண்டு மூணு பேரை பொது ஆளை கூட்டிட்டு வந்து அந்த பன்னி வளர்ந்துருக்கும். வளர்ந்ததுக்கப்புறம் இப்போ வளர்ந்து விட்ட பிறகு அந்த பன்னி வந்து எவ்வளோ விலை போகும் அப்படின்னு ஒரு மதிப்பீடு செய்வாங்க. மதிப்பீடு செய்யும்போது ஒரு 6000 ரூபாய் அந்த பன்னியோட விலை அப்படின்னு வச்சிங்கன்னா, அது குட்டியாக இருக்கும்போது அதோட விலை வந்து 900 ரூபாய். அப்போ 6000 ரூபாயில் 900, 6000 ரூபாயில் 900 கழிஞ்சிச்சுன்னா 5100 ரூபாய் இருக்கும். இந்த 5100 ரூபாய் தொகையை இரண்டாக பிரிப்பாங்க. எப்படின்னா, அது வந்து அந்த பன்னி வளர்க்குறாங்க இல்லையா, அவங்களுக்கு ஒரு பங்கும், அந்த பன்னியை வாங்கிட்டு போய் வந்து சாமிக்கு குத்துறாங்க இல்லையா, அவங்களுக்கு ஒரு பங்கும். அப்போ அந்த பன்னி வளர்த்த அந்த சமுதாய மக்கள் இருப்பாங்கல்ல, அந்த பன்னி வளர்த்தவங்களுக்கு அந்த 5100ல பாதி தொகையை கொடுத்துட்டு அந்த பன்னியை கொண்டு போவாங்க. கொண்டு போயிட்டு அப்போ பன்னி வளர்த்தவங்களும் கூட தான் போகணும். போயிட்டு அந்த குலதெய்வ வழிபாட்டப்ப அந்த பூஜை செய்கிற சாமியார் வந்து அந்த பன்னிக்கு வந்து மேலே தண்ணி ஊற்றி மஞ்சள் விபூதி இதெல்லாம் வச்சு அதுக்கப்புறம் தண்ணி தெளிப்பாங்க. அதாவது வந்து சாமி வந்து உத்தரவு கொடுக்கணும். உத்தரவு கொடுத்தாதான் அந்த பன்னி வந்து குத்துவாங்க. ஆடு கோழியாக இருந்தாலுமே மஞ்சள் தண்ணியை தெளித்து கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுவாங்க. அது வந்து தலையை ஆட்டும். தலையை ஆட்டினா சாமி வந்து உத்தரவு கொடுத்துருச்சு, பலி கொடுக்கலாம், காவு கொடுக்கலாம் அப்படிங்கிறது பொருள். அப்படிங்கிறது கலாச்சாரத்தில் இருக்கிற அது ஒரு வந்து ஒரு காரணம், ஒரு ஐதீகம். அதனால அந்த பன்னிக்கு அதே மாதிரி வந்து அந்த பூசாரி வருவார், வந்து பன்னியெல்லாம் சுற்றி பார்ப்பார். சுற்றி பார்க்கும்போது அந்த பன்னியை வளர்த்தாங்க இல்லையா, அந்த திம்சா அப்படிங்கிற ஒரு பெண்மணியும் திம்சாவுடைய கணவர் கணேசன் என்கிற இவங்க ரெண்டு பேரும் வந்து அவங்களுக்குள்ள ஒரு பதட்டம் இருக்கும். என்னன்னா, இந்த பன்னி ஒரு வாட்டி வந்து காலில் அடிபட்டிருக்கும். அதை வந்து மஞ்சள்லாம் வச்சு அந்த காயத்தெல்லாம் கொஞ்சம் ஆற்றிருப்பாங்க. அதனால அந்த காலை கொஞ்சம் தாங்கி தாங்கி நடக்கும், கொஞ்சம் வளைஞ்ச மாதிரி இருக்கும். இது எங்கேயாவது வந்து பூசாரி கண்டுபிடிச்சி அல்லது அந்த முதலியார் வந்து அந்த அந்த பன்னி காவு கொடுக்க போறார் இல்லையா, வேண்டுதல் பண்ண போறார் இல்லையா, அவர் ஏதாவது இந்த இந்த பன்னிக்கு அடிபட்டு காலில் அடிபட்டு கண்டுபிடிச்சிட்டாங்கன்னா அவங்க வந்து அன்னைக்கு அந்த சாமிக்கு வந்து அதை நேர்ந்து விட முடியாது. நேர்ந்து விடலைன்னா இவ்வளவு நாள் நம்ம கஷ்டப்பட்டு வளர்த்தோம் இல்லையா, அந்த 5100 ரூபாயில பாதி தொகை நமக்கு வராமல் போயிடும் அப்படிங்கிறது அவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு பதற்றமாயிடும், பயமாயிடும். ஏன்னா அவங்க வந்து வாழ்வாதாரமே அதுதான். அந்த பணம் வந்து அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு தேவையான ஒரு பணமாக இருக்கும். அவங்களுடைய வாழ்க்கை சூழலுக்கு அந்த பணம் பெரிய தொகை, தேவையான ஒரு தொகைன்றதுனால ஒரு பயம் இருந்துகிட்டே இருக்கும். ஒன்று, இந்த முதலியார் வந்து ஏதாவது கண்டுபிடிச்சிருவாரோ அப்படிங்கிற ஒரு பயம் இருக்கும். அதுக்கப்புறம் அந்த சாமியார் வந்து இந்த பூஜை பண்றாரு இல்லையா, பூசாரி, அவர் வந்து சுற்றி சுற்றி ஒரு ஒரு பண்ணி அப்படி மேலே பார்ப்பாரு, கீழே பார்ப்பாரு, பார்த்துட்டு இல்லையே எங்கேயோ பன்னிக்கு ஏதோ அடிபட்ட மாதிரி இருக்கு அப்படின்னு ஒரு வார்த்தையை வேற சொல்லுவார். சொல்லும்போது அப்போ அந்த திம்சா சொல்லுவாங்க, பன்னியை பற்றி உனக்கு தெரியுமா எனக்கு தெரியுமா, இப்போ நான் அவுத்து விடுறோம் பன்னி ஓடுதா இல்லையான்னு பார்க்கலாமா அப்படிங்கிற மாதிரி, பன்னியை பற்றி உனக்கு என்ன தெரியும், வளர்க்குற எங்களுக்கு தான் தெரியும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஒரு சின்ன கோபத்தோட சேர்ந்து ஒரு சத்தம் போடுவாங்க. சத்தம் போடும்போது அந்த பூசாரி, இதனடா நமக்கு என்னடா வம்பா போச்சு அப்படின்னு சொல்லிட்டு, சரி சரி நல்லதாம்மா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த மஞ்சள் தண்ணியை தெளிப்பாங்க. தெளிச்ச உடனே சாமி உத்தரவு கொடுக்கறதுக்காக அந்த பன்னியோட தலை ஆட்டம் இல்லையா, அதுக்காக எல்லாரும் காத்திருப்பாங்க. இப்போ காத்திருக்கும் போது அந்த பன்னியை வளர்த்த அந்த திம்சாவை பார்த்து திம்சாவோட கணவர் கணேசன் வந்து சிரிப்பார். என்னன்னா, அந்த பன்னிக்கு அடிபட்டு இருக்கிற விஷயத்த யாருமே அதை வந்து கண்டுபிடிக்கல, அதனால நம்ம இவ்வளோ நாள் கஷ்டப்பட்டு அந்த பன்னி வளர்த்தோம் இல்லையா, அந்த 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 பன்னி வளர்த்ததுக்கான தொகை நமக்கு வர்றது உறுதி அப்படிங்கிற ஒரு சந்தோஷத்தோட கொடுத்துருவாங்க. ஆக்சுவலி கொடுத்துருவாங்க. அது என்னன்னா, அந்த முன்னாடி நாளே வந்து அந்த காசை வந்து கொடுத்துருவாங்க, அவங்க கைக்கு வந்துடும். எங்கே அந்த பன்னி காலில் அடிபட்டு இருக்கு, ஏதோ ஒரு குறை இருக்குன்னு தெரிஞ்சதுன்னா அது நேர்ந்து விடாமல் போயிடும். அன்னைக்கு சாமிக்கு வந்து பன்னி குத்தாமல் போயிட்டா நம்ம வாங்கின காசை திருப்பி கொடுக்க வேண்டிய சூழல் வந்துருமோங்கிற ஒரு பயத்தோட அந்த கதையை பயத்தோடு இருப்பாங்க. அதுக்கப்புறம் அதை யாரும் கண்டுபிடிக்க மாட்டாங்க. அதனால் வந்து அந்த சாமிக்கு வந்து பன்னி குத்துறது உறுதியாகிவிடும். இது என்னன்னா, நம்ம நிறைய கதைகள், கவிதைகள், நிறைய பயணக்கட்டுரைகள் நிறைய படிச்சிருப்போம். ஆனால் இது போன்ற களங்கள் வந்து ரொம்ப ரொம்ப அரிதான களங்களை தான் நிறைய எழுத்தாளர்கள் எழுதியிருப்பாங்க. அதில் செஞ்சி மண்ணை சார்ந்த செஞ்சி தமிழன் அவர்கள் வந்து அவருடைய கவிதையிலும் சரி, சிறுகதையிலும் சரி, நாவலிலும் சரி, ரொம்ப மிகவும் பின்தங்கிய அந்த மக்களுடைய வாழ்வியல நிறைய எழுதுறார். இந்த பாம்பு பிடிக்கிற இருளர்கள், இந்த மாதிரி வந்து பன்றி வளர்க்கிற இந்த சமூக மக்கள் அப்படின்னு நிறைய என்ன சொல்றேன்னா, பெரும்பான்மை மக்களுக்கு காண கிடைக்காத அந்த களத்தை வந்து அவர் ரொம்ப கூர்ந்து கவனித்து அந்த மக்களுடைய வாழ்வியலை, அந்த மக்களுடைய மொழியில ரொம்ப மண்ணின் ஈரத்தோடு யதார்த்தமாக பதிவு செய்கிறார். அதனால இங்க இருக்கிற இலக்கியவாதிகள், இலக்கிய தளம் செஞ்சி தமிழின் அவர்களை மிக உயர்ந்த நிலையில் கொண்டாடப்பட வேண்டும், அங்கீகாரம் செய்ய வேண்டும், பாராட்ட வேண்டும் என்பதற்குத்தான் இந்த இரத்த காவு சிறுகதை தொகுப்புல 15வது சிறுகதையான படையல் அப்படிங்கிற ஒரு சிறுகதையோட அந்த கதையை நான் வந்து இந்த காணொலி மூலமாக நான் உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கிறேன். அவசியம் விதைநெல் பதிப்பகத்தின் சார்பாக இரத்தக்காவு சிறுகதை தொகுப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க. விலை 180 ரூபாய் தான். அவசியம் நீங்கள் சூழல் அமைந்தால் வாங்கி வாசிங்க. நல்ல ஒரு கதைகளை, நல்ல ஒரு வாழ்வியலை, நல்லதொரு மனிதர்களின் அவங்களுடைய மனநிலைகளை, வாழ்நிலைகளை அறிந்து அனுபவமாக பெறுவதற்கு இது ஒரு அற்புதமான ஒரு வாய்ப்பாக நிகழும் என்பதில் உறுதி. நன்றி, வணக்கம்.